Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் யூஸ் பண்ணுற வாட்ஸ்அப்பில் வந்து லேட்டஸ்ட்டாக இப்போ வந்து ஒரு மென்ஷன் அப்படின்னு சொல்கிற அப்டேட் வந்துருக்குது. அது என்ன பண்ணுறது, எந்த மாதிரியான ஆப்ஷனில் யூஸ் பண்ணுறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட்டஸில் தான் இந்த மென்ஷன் அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் உங்களோட வாட்ஸ்அப்பில் வந்து இந்த மென்ஷன் அப்டேட்டை வந்து செய்து கொள்ள முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு பெஸ்ட்டுக்கு உங்கள் மொபைலில் உள்ள வாட்ஸ்அப்பை வந்து ப்ளே ஸ்டோரில் வந்து அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்கள். அப்டேட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உங்களோட வாட்ஸ்அப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்கள். ஓகே ஃப்ரெண்ட், இதில் வந்து அப்டேட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் வந்து my status அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் டிரெக்டாக வந்து உங்களோட கேலரி ஆப்ஷனில் போகும். இதில் வந்து உங்களோட ஸ்டேட்டஸை வந்து உங்களுக்கு பிடித்த ஃபோட்டோவை நீங்கள் இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான ஃபோட்டோவை நீங்கள் வந்து ஸ்டேட்டஸாக போட போகிறீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். இதில் தான் நம்ம அந்த மென்ஷன் அப்டேட்டை வந்து செய்து கொள்ள போகிறோம். செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து த்ரெட் ஐக்கான் ஒன்று ஷோ ஆகும். அதாவது இந்த ஐக்கான் ஷோ ஆகும். இந்த ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் டைரெக்டாக வந்து உங்களோட கண்டக்டுக்குள்ளே வந்து சென்ட் ஆகும். இதில் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட ஸ்டேட்டஸை வந்து ஒருவருக்கு பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஸ்டேட்டஸ் ஒன்று போடுறீங்கன்னு சொன்னால் இன்னொரு ஆள் வந்து இந்த அப்டேட்டுக்குள்ளே போய் தான் ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்களா இல்லையா அப்படின்றத வந்து பார்த்துக்கொள்ள முடியும். நீங்கள் போடுற ஸ்டேட்டஸை வந்து இவர் கட்டாயம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த த்ரெட் ஐக்கான், அதாவது இந்த மென்ஷன் ஐக்கானை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி கண்டக்டுக்குள்ளே சென்ட் ஆகும். இதில் யார் வந்து உங்களோட ஸ்டேட்டஸை பார்க்கணும் கட்டாயம் அப்படின்னு சொல்கிறீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட கண்டக்டை வந்து இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த மாதிரியான நோட்டிஃபிகேஷன் ஒன்று ஷோ ஆகும். அதாவது அவங்களுக்கு நீங்கள் இந்த ஆப்ஷனை மட்டும் செய்து சென்ட் பண்ணிக்கொள்ளுங்க. சென்ட் பண்ணதும் அவங்க மொபைலில் வந்து இந்த மாதிரி தான் அவங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். அதாவது ஸ்டேட்டஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்கிற நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். அவங்க உங்களோட ஸ்டேட்டஸை வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கொள்ள முடியும். நீங்கள் உங்களோட ஸ்டேட்டஸை வந்து இந்த மாதிரி மென்ஷன் பண்ணி சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் யாரோட கண்டாக்டுக்கு சென்ட் பண்ணியிருக்கீங்களோ அவங்களோட மொபைலில் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரியான ஷோ ஆகும். அவங்க வந்து நார்மலாக வந்து அப்டேட்டுக்குள்ளே போய் நார்மலாக ஸ்டேட்டஸை பார்த்து தான் நீங்கள் போட்டிருக்கீங்களா இல்லையா அப்படின்றத வந்து பார்த்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த மென்ஷன் அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை நீங்கள் வந்து ஜாயிண்ட் ஆகி சென்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் தான் சென்ட் ஆகும். அவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.